அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் மூன்றில் பார்த்தோம் அப்படின்னா பாடல் பகுதி வந்து நம்மளுக்கு கடல் கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை நம்ம பார்க்கலாம். சரியா? முதல்ல பாருங்கள், நம்மளுக்கு படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம் பகுதியில் சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்க, பெருமை கூட்டல் கடல் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது நம்மளுக்கு என்ன விடை கிடைக்கும்? பெருங்கடல். இரண்டு, கருங்கடலே என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இது வந்து சேர்த்து எழுதணும். இரண்டாவது கொடுத்தது பிரித்து எழுத கொடுத்துருக்காங்க. இப்போ கருங்கடலே அப்படிங்கிறத பிரித்து எழுதுனா கருமை கூட்டல் கடலேன்னு வரும். அடுத்து திரை. திரை அப்படின்னா என்ன? அந்த சொல்லின் பொருள் கேட்டிருக்காங்க. திரை என்ற சொல்லின் பொருள் விடை அலை. அடுத்து மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது கடல். இந்த மாதிரி நம்ம விடை எழுதிக்கலாம். இந்த விடையெல்லாம் எழு எடுத்து இங்கே எழுதிக்கிங்க. சரியா? அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் எதுகை சொற்களை பாட பாடலிலிருந்து எடுத்து எழுதுக. நம்மளுக்கு தெரியும், இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது வந்து எதுகை, முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது வந்து மோனை சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த பாடலில் பார்க்கணும். இந்த பாடலில் எதில் வந்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லை அல்லும், இந்த ரெண்டுல இரண்டாம் எழுத்து என்னது? இல் இல் அப்படிங்கிற எழுத்து ஒன்றி வருது. அடுத்து பாருங்க, பொங்கு எங்கும், இதுல இர இங்கு இங்கு இந்த ரெண்டாவது எழுத்து ஒன்றி வருதா? இதை எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து மலையை விலைகோள், இதுல லை லை அப்படிங்கிற எழுத்து வருது. அப்ப இந்த இதை நம்ம எடுத்து எழுதிக்கலாம். சரியா? இரண்டாம் எழுத்து ஒன்றி வரக்கூடிய சொற்களை எடுத்து நம்ம இங்க எழுதணும். இங்க எழுதியாச்சா? இங்க பாருங்க, இங்க எழுதியிருக்கேன், பார்த்துக்குங்க. பொங்கு எங்கும், அடுத்து மலையை விலைகோள், இந்த மாதிரி எழுதிக்கலாம். அடுத்து முதல் எழுத்து ஒன்று போல் வரும் மோனை சொற்களை பாடலில் இருந்து எடுத்து எழுதுக. மோனை சொற்கள்லாம் முதல் எழுத்து ஒன்றி வரணும். இதே மாதிரிதான் அல்லும் அலுப்பும், இதுல ஆ ஆ அப்படிங்கிற எழுத்து ஒன்றி வருது. அதே பாடல்ல பார்த்தீங்கன்னா இருக்கும் மலையை மகர, இதுல மா எழுத்து ஒன்றி வருது. மலைக்கு மதித்து, இதுலேயும் மா எழுத்து ஒன்றி வருது. இதை எழுதிக்கலாம். அடுத்து வினாக்களுக்கு விடையளிக்க இருக்கு. இதுல இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்க, கடல் நமக்கு அளிக்கும் வளங்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை மீன்கள், முத்துகள், சிப்பிகள். இதை விடையா எழுதிக்கலாம். அடுத்து இரண்டாவது கேள்வி, பாடலின் பொருளை உம் சொந்த நடையில் எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடை இந்த மாதிரி எழுதிக்கலாம். பெருங்கடலே, நீ இரவு பகல் உறங்காது அலைவீசி ஓய்வில்லாமல் இருக்கின்றாய். அலைகள் குதிரைகள் அணிவகுத்து வருவது போல் உள்ளது. அலையோசையா இடியோசையா என ஐயம் எழுகின்றது. உயர்ந்த மலைகளும் அடங்கி கிடக்கிறது.
அடங்கி கிடக்கிறது. கிடைக்கிறதுல அடங்கி கிடக்கிறது. மீன்கள், சிப்பிகள், முத்துகள் ஆகியவற்றை கொண்டது கடல். பூமியில் மழை பெய்யவும் மழை நீரை தேக்கும் க களமாகவும் கடல் விளங்குகின்றது. ஆகவே உன் பெருமைகளை சொல்ல வல்லவர்கள் யாருமில்லை. இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். அடுத்து சிந்தனை வினா. சிந்தனை வினா பகுதியில் என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, எல்லையறியாய் பெருங்கடல் என்று கூற காரணம் என்ன? வகுப்பறையில் கலந்துரையாடுகின்றது. இதற்கான விடை இந்த மாதிரி எழுதிக்கலாம். கடல் எல்லையற்றது, அதற்கு இதுதான் முடிவு என்று கூற முடியாது. அது விரிந்து பரந்துள்ளது. எனவே எல்லையறியாய் பெருங்கடல் என்று கவிஞர் கூறியிருக்கிறார். இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இதற்கான விடையை நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பகுதி நம்மளுக்கு வந்து இயல் மூன்றில் உரைநடை பகுதியில் படம் இங்கே பழமொழி எங்கே இருக்குது. இதில் இருக்கக்கூடிய மதிப்பீடு பகுதிக்கான விடையை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.